மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் லைஃப் எவ்வளோதான் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக கடியாக போயிட்டு இருந்தாலுமே ஈவினிங் ஆனால் போதும் நம்மளோட ஷோவில் எல்லா விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து கழிஞ்சு போய் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக நிச்சயமாக உங்க எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு என்னென்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோக கலை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான ஒரு கலைங்க. பாடிக்கும் மனசுக்கும் ஒரு சேர ரிலாக்ஸேஷனை கொடுத்து நம்மளை அந்த அளவுக்கு காமாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த யோக கலையை இந்த செக்மெண்ட்ல எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய ஆசனங்கள், மூச்சு பயிற்சி, முத்திரைகள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்துடலாம். நம்ம வந்து எப்படி வேணாலும் உட்காரலாம். நீங்கள் வந்து தரையில் எப்படி உட்காந்துருக்கலாம், அப்படி இல்லைன்னா சேர்ல உட்காரலாம், இல்லை நின்றுட்டு இருக்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ்லாம் வந்து என்ன, அது எப்படி வேலை செய்யறது வந்து நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துட்டே வந்துடலாம். நம்ம உடலில் வந்து நிறைய வந்து அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதாவது கண்ணு, காது, மூக்கு, கைகளில், கால்களில் எல்லாமே வந்து நிறைய இருக்குது. அதை வந்து நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம். அந்த ஒரு பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம லைட்டாக ப்ரெஸ் ப்ரெஷர் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆர்கன் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ நம்ம உடல் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு இன்டர் கனெக்டட் மாதிரி தான் வரும். ஒரு சர்க்கியூட் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிதான் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்றும் அப்படியே இன்டர் கனெக்டட் பண்ண மாதிரியே இருக்கும். அதை வந்து நம்ம லைட்டாக வந்து ஆக்டிவேட் பண்ணி விட போகிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து கைகளில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கைகளும் பார்த்தீங்கன்னா நம்மளோட கைகளில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த பாம்ஸ் இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒவ்வொரு ஆர்கன் கூட கனெக்ட் ஆகிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கண்கள், காது அதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல இருந்து இருக்கும். அதை வந்து அப்படியே வந்து நம்ம கனெக்ட் ஆகிருக்கும். அந்த நரம்பு மண்டலம் வந்து அதோட கனெக்ட் ஆகிருக்கும். இப்போ அதை வந்து அழுத்துறதுனால வந்து உங்களுக்கு நல்லாவே அது ஆக்டிவேட் ஆகும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த சுண்டு விரல்லேருந்து ஆரம்பிச்சுப்போம். இந்த ரெண்டு விரல்கள் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வலது கையில் இடது கையில் பண்ணுறோம்னா நம்ம வலது கையில் வந்து இந்த ஆள்காட்டி விரலையும் இந்த கட்டை விரலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கைகளில் வந்து இப்படி ரெண்டு ஓரத்தில் வந்து நல்லாவே இப்படி வந்து அழுத்தி கொடுக்க போகிறோம். கொஞ்சம் லைட்டாக வந்து ப்ரெஷர் கொடுக்கணும். ரொம்ப அழுத்தவும் கூடாது, ரொம்ப வந்து லைட்டாகவும் கொடுக்குறோம். அந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நடுவில் வந்து இந்த மாதிரி அழுத்திட்டு வரப்போகிறோம். இப்போது அப்படியே வந்து இந்த மோதிர விரலுக்கு வரப்போகிறோம். எல்லா விரலோட இந்த சைட்லேயும் வந்து நல்லா அழுத்தம் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து கீழே நல்லா இறக்கிட்டு இப்படி வரப்போகிறோம். மறுபடியும் வந்து இந்த நடுவிரல், அதை மாதிரி எல்லா விரல்களையுமே வந்து நல்லா அழுத்தம் கொடுத்துக்கிட்டே வந்து வரணும். இது வந்து சிறியவங்கலேருந்து பெரியவங்களை வரைக்கும் எல்லாருமே வந்து தாராளமாக செய்யலாம். நமக்கு நாமே செஞ்சுக்கலாம். ஒருத்தர் வந்து செஞ்சு விடணும்னு அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. நமக்கு நாமே டைம் இருக்கும் போது நல்லாவே வந்து அழுத்தம் கொடுத்துக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா கட்டை விரலையும் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துக்கலாம்.
அதே மாதிரி வலது கையிலையும் வந்து நம்ம பண்ணணும். இடது கையிலையும் பண்ணோம்னா வலது கையிலையும் பண்ணணும். ரெண்டு கை கைகளையுமே வந்தால் எல்லாமே நரம்பு மண்டலம் அந்தந்த ஆர்கன்ஸ்க்கு வந்து கனெக்ட் ஆகிருக்குது. இப்போ இதுவையும் வந்து சேர்த்து பண்ணிடுவோம். நடுவில் வந்து நல்லா அழுத்தி இப்படி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்புறம் இதுவும் வந்து அழுத்தி எடுத்து வந்துடலாம். கொஞ்சம் நான் இப்போ வந்து உங்களுக்கு செய்யும் போது கொஞ்சம் வேகமாக செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் வந்து வீட்டில் முயற்சி பண்ணும் போது வந்து கொஞ்சம் பொறுமையாகவே வந்து பண்ணுங்கள். ஏன்னா நான் நிறைய உங்களுக்கு சொல்கிறதுக்காக வந்து கொஞ்சம் வேகம் எடுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இந்த கட்டை விரலையும் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு இங்கே நடுவுலையும் வந்து நீங்கள் அழுத்தலாம். இந்த இடத்துலையும் வந்து நீங்கள் நல்லாவே அழுத்திக்கிட்டே வந்து வரலாம். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வந்து அழுத்தம் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் வந்து பண்ணிகிட்டே வாங்க. வா இதை வந்து நம்ம எப்படின்னா டெய்லி பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. வாரத்துக்கு ஒரு முறை இல்லை பத்து நாட்களுக்கு ஒரு முறை வந்து நீங்கள் செஞ்சாலே வந்து இது போதும். இது ஆசனங்கள் மாதிரி டெய்லி செய்யணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி கால்களையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு இந்த விரல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மூக்கு சம்மந்தமான இருக்கும். அந்த சைனஸ் பிரச்சனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இந்த இடத்துலலாம் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே சரியாகும். அதே மாதிரி கண்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹார்ட் இருதயம் இருக்குது. அந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்டொமக் இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லங்ஸ் இருக்கும். இந்த குதிக்காலில் பார்த்தீங்கன்னா சிறுகுடல் பெருக்குடல் அது மாதிரிலாம் இருக்கும். இதுக்கும் வந்து நம்ம அப்படியே வந்து ஆக்டிவேட் பண்ணி விடலாம். அதே மாதிரி தான் இப்போ எப்படி பண்ணோமோ அதே மாதிரி நல்லா இப்படி அழுத்திட்டு வரோம் நான் சைடில். அப்புறம் அப்படியே நடுவில் வந்து நல்லா அழுத்தம் கொடுக்கணும். ஏன்னா கைகளுக்கு நீங்கள் கொடுக்குற ப்ரெஷரோட நீங்கள் கால்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் அழுந்தமாக இருக்கும் வந்து, அதனால வந்து இப்படி பண்ணுறோம். அதே மாதிரி விரல்களையும் வந்து ஒவ்வொரு இதுலேயுமே வந்து நல்லா வந்து அழுத்தம் கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு விரலையுமே எல்லா விரலையுமே எதுவுமே வந்து நம்ம விடக்கூடாது. எல்லாத்துலேயுமே வந்து நம்ம நல்லா அழுத்தணும். இந்த ரெண்டு விரலில் வச்சு நல்லாவே அழுத்த போகிறோம். அதே மாதிரி இந்த சுண்டு விரல் வச்சு அழுத்துறோம். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கைகளையுமே வச்சுட்டு இந்த கட்டை விரல் மட்டும் வச்சுட்டு அதே வந்து இப்படி நல்லா இப்படி அழுத்த போகிறோம். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து நல்லா வந்து இப்படி அழுத்தம் கொடுக்க போகிறோம். இந்த மேலே மேலே வந்து ஒவ்வொரு இதுவுமே எந்த இடமே வந்து விடக்கூடாது. அப்படியே படிப்படியாக கீழே இறக்கிட்டே வந்து நல்லா அழுத்தம் கொடுக்க போகிறோம் இந்த இடத்துல. இதெல்லாம் நம்ம அப்பப்போ கொஞ்சம் செஞ்சுக்கலாம். நமக்கு நாமே வந்து இதெல்லாம் வந்து செய்யணும். கொஞ்சம் வந்து நமக்காக வந்து கொஞ்சம் டைம் ஒதுக்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்துட்டுக்கு அப்புறமேட்டு எல்லாமே வந்து நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. நோய்கள் வந்ததுக்கு அப்புறம் கஷ்டப்பட தேவையில்லை. முன்னாடியே வந்து சொல்கிறாங்க இப்போ ப்ரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்கிறாங்களே, அது மாதிரியே வந்து நம்ம முன்னாடி இதெல்லாம் செஞ்சு வச்சிடலாம். இப்போ அதே மாதிரி கைகள் இதுலேயும் வந்து காலோட சைடில் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்க போகிறோம். இதே மாதிரி நம்ம வலது கால்லையும் வந்து செய்வோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள்லாம் வந்து நிறைய வந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம எதுக்காக அந்த பொட்டு வைக்கிறோம் அதெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே பின்னாடி வந்து ஒவ்வொரு கதைகள் எல்லாமே இருக்குது. இப்போ பொட்டு வைக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் வந்து நம்ம பொட்டு வைப்போம். அது எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சைனஸ் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது மார்பு சளிகள் வந்து அதிகமாக இருக்கும், அந்த பிரச்சனை சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒத்த தலைவலி, இல்லைன்னா தலைவலி அடிக்கடி வலி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா இந்த பொட்டு வைக்கும் போது வந்து நம்ம அழுத்தம் கொடுப்போம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் இப்படி ப்ரெஷர் கொடுக்கும் போது என்ன ஆகும்னா நல்லா இப்படி அழுத்தி இப்படி வைப்போம். வைக்கும் போது வந்து இந்த இடம் வந்து நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். ஸோ அதனால வந்து தலைவலி பிரச்சனைகள்லாம் வந்து எதுவுமே வராது. அதுக்காக தான் நம்ம பொட்டு வைக்கிறோம். எப்பயுமே ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் தான் வைக்கணும், மேலே தூக்கி வைக்கிறதோ இல்லை கீழே வைக்கிறதோ. இப்போ ப பார்த்தீங்கன்னா வயசு பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வைக்கிறாங்க. அந்த இடத்துல வைக்கிறது சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபேஷனுக்காக தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நம்ம நடு இதில் வச்சாதான் அது வந்து கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூக்குத்தி, மூக்குத்தி வந்து குத்துறதுலையுமே வந்து அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ், மூக்குலேயும் வந்து அக்குப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது. இது குத்துறதுனால என்ன பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து எப்பயுமே வந்து இடது பக்கம் வந்து இருப்போம். ஸோ இடது பக்கத்தில் இருக்க மூக்கை வந்து நம்ம குத்துனோம்னா அவங்க வந்து இந்த மென்சஸ் பிரச்சனையிலேருந்து மென்சஸ் ஆகும் போது வந்து ஒரு டைமில் வந்து வயிறு வலிக்கும், கால் வலிக்கும், அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குல்ல, ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு பெயின் வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு வந்து சக்தி கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த இடத்துல குத்துனோம்னா. அதே மாதிரி இப்போ ப்ரெக்னென்ட் ஆகிட்டு டெலிவரி ஆகுறாங்கன்னா அந்த பெயினையும் கொஞ்சம் தாங்கக்கூடிய சக்தி வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மூக்குத்தி எப்போ குத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து வயதுக்கு வந்த உடனே வந்து இதை குத்திடுவாங்க. அதுக்காக தான் அந்த டைமில் வந்து குத்துறாங்க. இப்போ நிறைய பேர் ஃபேஷனுக்காக வந்து குத்துறாங்க, தெரியாமலும் குத்துறாங்க. பட் ஆனால் வந்து ஆக்சுவலாக வந்து நல்லது தான் அவங்களுக்கு வந்து நடக்குது. இப்போ அதே மாதிரி கல்யாணம் ஆன பெண்கள் வந்து மெட்டி போடுறாங்க. மெட்டி எதுக்காக போடுறோன்னா இந்த க நடுவர க கட்டை விரலுக்கு அடுத்த விரலில் வந்து இந்த இருக்க அந்த நரம்பு வந்து நம்மளோட கர்ப்ப பைக்கு வந்து நேராக வந்து அது போகுது. அந்த இந்த இடத்துல இப்போ நம்ம அழுத்தம் கொடுத்தோம், மெட்டி போட்டு நம்ம அழுத்தம் கொடுத்துட்டே இருந்துச்சுன்னா நம்மளோட கர்ப்பப்பைக்கு வந்து ரொம்பவே நல்லது. சீக்கிரம் வந்து குழந்தைலாம் பிறக்குங்கிறதுக்காக வந்து நம்ம கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து அந்த மெட்டியை போடுறோம். அதே மாதிரி மோதிரமும் போடுறோம். மோதிரமும் போடுறதுனால இது வந்து மோதிரம் வந்து மோதிர விரல் வந்து டேரெக்டாக வந்து நம்மளோட மூளைக்கு வந்து டேரெக்டாக கனெக்ட் ஆகிருக்கிறதுனால மோதிரம் போடும் போது அழுத்தம் கொடுக்கும்போது நம்ம பிரெயினுக்கு வந்து ரொம்ப நல்லது. நல்லா ஆக்டிவேட் இருக்கும், நல்லா வந்து கான்சன்ட்ரேஷன் ஆகும், நல்லா மெமரி பவர் இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி வளையல் பார்த்தீங்கன்னா வளையலும் கைகளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு நிறைய அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதை நல்லா ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். நம்மளோட ரத்த ஓட்டம் வந்து நல்லாவே வந்து நமக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இதே மாதிரி இப்போ ஆண்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காப்பு வந்து போடுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ அதே மாதிரி காது குத்துறதும் பார்த்தீங்கன்னா காது குத்துறதுமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து இப்போ நம்ம சின்ன குழந்தையிலேயே வந்து நம்ம வந்து மொட்டை அடிச்சுட்டு காது குத்துவோம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ வந்து என்ன ஆகும்னா குழந்தைங்களுக்கு அப்போ தான் வந்து வளர வளர வந்து அந்த பிரெயின் வந்து முழுமையாக அடையும் அப்படிங்கிறதுக்காக இந்த காது இடத்துல இந்த காதோட நரம்பை வந்து டேரெக்டாக பிரெயினுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ அதுக்காக வந்து நம்ம காதை குத்துறோம். இப்போ கொஞ்சம் வந்து ஆண்களும் வந்து அவங்க வந்து ஆண்கள் வந்து வலது பக்கம் வந்து குத்தணும். ஏன்னா நம்ம அர்த்தநாதீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா சிவனோட இடது பக்கம் வந்து பெண் சக்தியாக இருப்பாங்க, வலது பக்கம் வந்து சிவன் இருப்பாங்க. அதனால ஆண்கள் எப்பயுமே வந்து நீங்கள் காது இருந்தால் குத்துறதா ஃபேஷனுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வலது பக்கம் வந்து குத்திக்கலாம். பெண்கள் வந்து இரண்டு பக்கமே வந்து குத்துவோம். மேலே இப்படி குத்துனாலுமே வந்து அவங்களுக்கு வந்து நல்லது. இந்த இடத்துலையுமே வந்து நிறைய அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்குது. இப்போ குத்துறாங்களே ஃபேஷனுக்கு மேலே இங்கே இதுலேருந்து இது வரைக்கும் குத்துறாங்க, அது ஒன்று ரெண்டு குத்துனாலுமே வந்து உங்களுக்கு ஓகே தான். அதை மாதிரி வந்து நம்ம உடல்லே வந்து இந்த மாதிரி இருக்குது. நம்ம முன்னோர்கள் வந்து இதை சொல்லியிருக்காங்க, நம்ம அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால நமக்கு இதெல்லாமே வந்து நல்லதாக நடக்கும். இது வந்து நம்ம வந்து நம்மளே வந்து செஞ்சுக்கலாம், எந்த டைமில் வந்து செஞ்சிடலாம். இப்போ வந்து இப்போ யோகா செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரீத்திங்லாம் செய்யணும்னா காலையில் வந்து எம்டி ஸ்டொமக்கில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். இதுக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையில், மத்தியானம், ஈவினிங், நைட்டில் கூட நீங்கள் எப்போ வேணாலும் இது மாதிரி பண்ணுங்க. எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுட்டு இருக்கலாம். இதை மாதிரி வந்து ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள்லாம் நம்ம சேர்ந்து எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணோம்னா ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த இந்த மாதிரி முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படின்னு ஆசைகளோடையும் கனவுகளோடையும் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் ரொம்பவே ஈஸியான டாபிக்ஸ் எல்லாம் எடுத்து இந்த செக்மெண்ட்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்லிக் கொடுக்க போற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில நம்ம பாஸ்ட் டென்ஸ் என்ற தலைப்பிலே அன்றாடம் நாம் எப்படி இந்த பாஸ்ட் டென்ஸை பயன்படுத்துதல் என்பதை பார்க்க இருக்கிறோம். இந்த பாஸ்ட் டென்ஸோட ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா verb, subject plus verb. Subject அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா I, we, you, they, he, she, it, இல்லைன்னா ஏதாவது ஒரு name. This is called as subject. யார் அந்த செயலை செய்கிறார்களோ அவர்கள் தான் சப்ஜெக்ட். இப்போ நான் செஞ்சேன் அப்படின்னா நான் தான் சப்ஜெக்ட், ஐ. நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா வி. நீ, நீங்கள் அந்த செயலை செய்தீர்கள் அப்படின்னா யூ. தே, அவர்கள், அவர்கள் அந்த செயலை செய்தார்கள் அப்படின்னா தே.
அவன் செய்தான், அவன் செய்தான் அப்படின்னா ஹி. அவள் செய்தாள் ஷி. அது செய்தது இட்டு. ராமு, கோபி, இந்த மாதிரி யாராவது ஒரு நபர் அந்த விஷயத்தை செய்தார்கள் அப்படின்னா அந்த பேர் யாரோ அந்த பேரை நீங்க போட்டீங்க அப்படின்னா அது நேம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்டோட ஒரு வேர்ப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வினைச்சொல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். It can be any sentence for that matter, it can be any tense for that matter, it can be any expression for that matter, it can be any sentence for that matter. எந்த சென்டென்ஸாக இருந்தாலும் எந்த ஒரு வாக்கியமாக இருந்தாலும் நீங்கள் பேசக்கூடிய அந்த வாக்கியத்திலே சப்ஜெக்ட் என்பது இருக்கும், வேர்ப் என்பது முக்கியமாக இருக்கும். வேர்ப் இல்லாத இந்த வினைச்சொல் என்பது இல்லாத ஒரு வாக்கியத்தை நீங்கள் அமைக்கவே முடியாது. வினைச்சொல் இல்லாத வாக்கியம் உயிரில்லாத உடம்பு போல. உயிரே இல்லாம ஒரு உடம்பு இருந்ததுன்னா அதுக்கு யூஸே இல்லை, அதுக்கு பயனே இல்லை, இல்லைங்களா? அது மாதிரி இந்த வேர்ப் இல்லாத ஒரு சென்டென்ஸை நீங்க எழுதவே முடியாது, பேசவே முடியாது. ஓகே, பாஸ்ட் டென்ஸை பொறுத்த வரைக்கும் சப்ஜெக்டை ப்ளஸ் வேர்ப், சப்ஜெக்ட் இருக்கணும், ஒரு வேர்ப் இருக்கணும். அந்த வேர்ப் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வேர்போட பாஸ்ட் ஃபார்ம் எப்படி இருக்கணும்? வேர்போட பாஸ்ட் ஃபார்ம். அது என்ன சார் பாஸ்ட் ஃபார்ம்? அது என்ன சார் பாஸ்ட் ஃபார்ம்? இப்போ ஐ, நீங்க விளையாடுறீங்க, விளையாண்டீங்க, நீங்க என்ன செஞ்சீங்க? விளையாண்டீங்க, விளையாடி முடிச்சிட்டீங்க. நான் அதை எப்படி தமிழ் சொல்லுவீங்க? விளையாடினேன், நான் விளையாடினேன் சொல்றீங்க இல்லையா? ஐ பிளே, பிளேங்கிறதா இந்த இடத்துல வேர்ப். விளையாடினேன், பிளே, ஐ பிளே. இந்த பிளேயோட பாஸ்ட் ஃபார்மை நீங்க போடணும். பிளேங்கிறது தான் வேர்ப். இந்த வினை சொல்லோட பாஸ்ட் ஃபார்ம் எது? பாஸ்ட் ஃபார்ம் எது? Played, P L A Y E D, played, P L A Y E D, played, I played. அவ்வளோதான், நான் விளையாடினேன்.
We played, நாங்கள் விளையாடினோம். அவ்வளவுதான், நாங்கள் விளையாடினோம். We played. அதே மாதிரி எல்லாமே நீங்க போடலாம். They played, அவர்கள் விளையாடினார்கள். அடுத்து பாருங்க, he played, அவன் விளையாடினான். She, அவள். She played, அவள் விளையாடினாள். She played. அது விளையாடியது. அது நாயா இருக்கலாம், பூனையாக இருக்கலாம், யானையாக இருக்கலாம், ஒரு பேர்டாக இருக்கலாம், அனிமலாக இருக்கலாம். அது it played, அது விளையாடியது. விளையாடியது. Name, any name. Ramu போடுங்க. ராமு பிளேடு, ராமு விளையாடினான். He name played. Simple. அவன் விளையாடினா அப்படின்னா he played. அவள் விளையாடினாள் அப்படின்னா she played. அது விளையாடியது அப்படின்னா it played. நாங்கள் விளையாடினோம், we played. இந்த வெர்போட பாஸ்ட் ஃபார்ம் நீங்க யூஸ் பண்ணணும். அது என்ன சார் பாஸ்ட் ஃபார்ம்? வெர்பு பார்த்தீங்கன்னா மூணு விதமாக வெர்பு இருக்கிறது. பார்க்கலாமா? இது உங்களுக்கு நல்லா புரியுதா? சப்ஜெக்ட் அப்படின்னா என்ன? இதெல்லாமே சப்ஜெக்ட். இந்த வேர்பு மட்டும் நீங்க போட வேண்டும். சரியான முறையில இந்த வேர்பை நீங்க போட வேண்டும். Past form of the verb நீங்க போடணும். முடித்தேன், பார்த்தேன், தூங்கினேன். So these are all past actions. முடித்தேன், பார்த்தேன், தூங்கினேன். இதை எப்படி நீங்க இதோட past form of the verb in English, இதோட கரெக்டான English verb form, past form எது அப்படின்னு நீங்க கொஞ்சம் திங்க் பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
therinthu kolvom டாபிக்ல இருக்கிற மாதிரியே நம்மளோட செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா அட நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இவ்வளோ இருக்கா அப்படின்னு மலைக்கக்கூடிய அளவுக்கு டெய்லி ஒவ்வொரு விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தென்னை மரத்துக்கு முறையாக எவ்வளவு உரம் போடணும், எப்படி பராமரிக்கணும், உர நிர்வாகம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாகவே தென்னை மரங்கிறது வந்து ஒரு நாலு வருடம் கழித்து நம்மளுக்கு காய்க்க ஆரம்பிக்கும். நாலு வருடத்துக்கு பிறகு வந்து ரெகுலராக நல்லா காய்ச்சிக்கிட்டே இருக்கும். நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அறுவடை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது ஒரு தென்னை மரம் ரெகுலராக காய்க்குது அப்படின்னா அதுக்கு முறையான ஊட்டச்சத்து நிர்வாகம், அதாவது உர நிர்வாகங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பொதுவாகவே சத்துக்களில் பதினாறு விதமான சத்துக்கள் இருக்குது. தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இப்படி அது போக இரண்டாம் நிலை சத்துக்கள், அப்புறம் நுண்ணூட்ட சத்துக்கள் அப்படின்னு பதினாறு விதமான சத்துக்கள் இருக்கிறது. இந்த சத்துக்களில் பொதுவாக தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்தை மட்டும்தான் எல்லாருமே முக்கியத்துவம் கொடுத்து இந்த தென்னை மரமும் சரி எல்லா பயிர்களுக்கும் பண்ணுவாங்க. தென்னை மரத்தை பொறுத்தளவுக்கு மட்டும் இந்த மூன்று தலையாய சத்துக்கள் மட்டும் அல்லாமல் அனைத்து இரண்டாம், அதாவது வந்து இரண்டாம் நிலை சத்துக்கள் மற்றும் நுண்ணூட்ட சத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான சத்துக்களையும், அதாவது பதினாறு விதமான சத்துக்களையும் வந்து மரத்துக்கு முறையாக கிடைக்கும் போது மட்டும்தான் நன்றாக காய்க்கும். இதில் எவ்வளவு உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு தலைச்சத்துனா நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு கிலோ முந்நூறு கிராம், அதாவது ஒன்னே கால் கிலோ அளவுக்கு நம்ம கொடுக்கணும். மணிச்சத்துனா ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு ஒரு காய்க்கின்ற மரங்களுக்கு கொடுக்கணும். சாம்பல் சத்து அப்படின்னா அதை வந்து நம்ம ரெண்டு கிலோ அளவுக்கு பொட்டாசாக கொடுக்கணும். தலைச்சத்துனா யூரியாக யூரியா உரமாக ஒன்னே கால் கிலோ, மணிச்சத்துனா சூப்பர் பாஸ்பேட்டாக ரெண்டு கிலோ, சாம்பல் சத்துனா பொட்டாஸ் மியூரட்டா பொட்டாஸ் என்று சொல்லக்கூடிய உரத்தை நம்ம ரெண்டு கிலோ கொடுக்குறோம். அப்போ ஆக மொத்தம் வந்து ஒரு அஞ்சே கால் கிலோ அளவுக்கு ஒரு சத்துக்களை கொடுக்கணும். இது போக நம்மளுக்கு வந்து இரண்டாம் நிலை சத்துக்கள்னு சொல்லுவாங்க, கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், இந்த சத்துக்கள்லாம் கூட நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுகிறது. அது போக மைக்ரோநியூட்ரியன்ஸ் என்று சொல்லக்கூடிய நுண்ணூட்ட சத்து உரங்கள், இதுவுமே வந்து ஒவ்வொரு மரத்திற்கும் நம்ம வந்து இந்த நுண்ணூட்ட சத்து உரங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு நுண்ணூட்ட சத்து உரம் வந்து பராமரிப்புங்கிறது வந்து தென்னை மரத்துக்கு முறையாக பராமரித்தா தான் பூக்கள் பிடிக்கிற பிடிச்ச பூக்களும் நல்லா கொட்டாமல் இருக்கும், ஒன்னோட வந்து சேர்க்கை நடக்கும். அது அந்த சேர்க்கைக்கு கூட வந்து நம்மளுக்கு நுண்ணூட்ட சத்துக்களுடைய பங்கு வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படுகிறது. அதனால் நுண்ணூட்ட சத்துக்களை வந்து நம்ம ஒரு மரத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு மரத்துக்கு குறைஞ்சது ஒரு கிலோவாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கொடுக்கணும். இது போக இந்த தென்னை மரம் வந்து நம்ம சாப்பிட்ற உப்பு இருக்கு இல்லையா, சாப்பாட்டு உப்பு என்று சொல்லக்கூடிய சோடியம் குளோரைடை வந்து நல்லா விரும்பி எடுத்துக்கக்கூடிய மரம். அதனால் அதையும் நம்ம வந்து வருடத்துக்கு ஒரு கிலோ, ஒரு மரத்துக்கு ஒரு கிலோவாவது வந்து குறைஞ்சது நம்ம கொடுக்கணும். இந்த உரங்களை எங்கே கொடுக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல காய்க்கின்ற மரங்களுக்கு எங்கே கொடு காய்க்கின்ற மரங்களுக்கு தான் நான் வந்து இந்த உர அளவு சொல்லியிருக்கிறேன். இதே சின்ன மரமாக இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு வயது மரம் அப்படின்னா நான் சொன்ன அளவில், இது காய்க்கின்ற மரம்னா அஞ்சு வருஷம் ஆகிற மரங்களுக்கு நான் சொன்ன அளவு இது. இந்த அளவுலேருந்து ஒரு வயசு மரமாக இருந்துச்சுன்னா அஞ்சில் ஒரு பங்கு கொடுக்கணும். ரெண்டு வயது மரமாக இருந்துச்சுன்னா அந்த அஞ்சில் ரெண்டு பங்கு உரத்தை கொடுக்கணும். மூணு வயது மரமாக இருந்துச்சுன்னா அந்த அஞ்சில் மூணு பங்கு உரத்தை வந்து நம்ம தென்னை மரத்துக்கு கொடுக்கணும். நாலு வருட மரம்னா அந்த அஞ்சில் அஞ்சுனா ஒரு கிலோ உரம் அப்படின்னா நாலு பங்கு அப்படிங்கிறது எண்ணூறு கிராம், அதை வந்து நாலு வயசு மரத்துக்கு நம்ம கொடுக்கணும். இப்படி அஞ்சு வருஷ மரத்துக்கு நான் ஏற்கனவே சொன்ன ம அளவு, அதாவது ஒன்னேகால் கிலோ யூரியா, ரெண்டு கிலோ சூப்பர் பாஸ்பேட், ரெண்டு கிலோ பொட்டாஸ் என்ற அளவுக்கு நம்ம உரத்தை கொடுக்கணும். இது போக நுண்ணூட்ட சத்து உரங்களையும் நம்ம கொடுத்துக்கிட்டே வரணும். இப்போ நம்ம இங்கே பார்க்குறது ரெண்டு வயது உடைய ஒரு தென்னை மரம். இந்த மரத்துக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் உர அளவு சொல்லியிருக்கிறேன். அதில் ரெண்டு அஞ்சில் ரெண்டு பங்கு உரத்தை மட்டும் போடணும். அதாவது ஒன்னேகால் கிலோ யூரியா போடுறோம் அப்படின்னா ரெண்டு பங்கு அப்படிங்கிறது வந்து அரை கிலோ. இப்போ ரெண்டு வயது மரங்கிறனால அரை கிலோ அளவுக்கு மட்டும் யூரியா கொடுத்தா போதும் இந்த மரத்துக்கு. அது போக இது மாதிரி ஒவ்வொரு உரத்தையும், அதாவது அஞ்சில் ரெண்டு பங்கை மட்டும் நம்ம கொடுக்கணும். இது மட்டும் போடாமல் ஒரு மரத்துக்கு தென்னை மரத்துக்கு உரம் போட போகிறோம் அப்படின்னா அந்த மரத்துலேருந்து மூணு அடி தள்ளி மூணு அடி தள்ளி மரத்தை சுற்றி வட்ட வடிவில் நம்ம பள்ளம் எடுத்துக்கிட்டு இந்த உரங்களை போடுறதுக்கு முன்னாடி மரத்தை சுற்றி வட்டம் எடுக்கும்போது அந்த வட்டம் வந்து வட்டமான பள்ளம் வந்து நம்ம ஒரு மம்பட்டி அகலத்துக்கு எடுத்துக்கிட்டா போதும். மண்வெட்டியில் பள்ளம் எடுப்போம். அந்த பள்ளத்தில் மக்கிய சாண உரம், மக்கிய சாண உரத்தை வந்து நம்ம நல்லா மக்கி ப்ரௌன் கலரில் நல்லா இதுவாக இருக்கும். அந்த மாதிரி உரத்தை வந்து முதல்ல போட்டுறணும். அதாவது இருபத்தஞ்சு கிலோ போடலாம், குறைஞ்சது ஐம்பது கிலோ அளவுக்கு வரைக்கும் கூட போட்டுக்கலாம். நல்லா மக்கின உரம் வந்து நல்லா கருப்பாக மாறி இருக்கும். அந்த உரத்தை வந்து நம்ம ஒரு இருபத்தஞ்சு கிலோலேருந்து ஐம்பது கிலோ வரைக்கும் கூட ஒரு தென்னை மரத்துக்கு கீழே அந்த பள்ளத்தில் போட்டுட்டு அப்புறம் நம்ம சொல்லக்கூடிய இந்த உரங்களை வந்து நம்ம அந்த சாண உரத்துக்கு மேல் பகுதியில் போட்டுட்டு மண்ணை வந்து மூடி விட்டுட்டு தண்ணி ரெகுலராக விடணும். இந்த உரங்களை இப்போ நான் சொன்ன உரங்களை ஒரே டைமில் தான் போடணுங்கிற ஒரு கணக்கும் இல்லை. இதை வந்து நம்ம பிரித்து ரெண்டாக கூட கொடுக்கலாம். இப்போ ரெண்டு கிலோ சூப்பர் பொட்டாஸ் ம சத்து வந்து ஒரு மரத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இதை வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையும் நம்ம பிரித்து கொடுக்கலாம். முதல் ஆறு மாதம் ஜூன் ஜூலையில் ஒரு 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 கிலோவும், அடுத்து டி டிசம்பர் ஜனவரியில் ஒரு கிலோவும் அப்படி பிரித்து கூட நம்ம கொடுக்கும்போது ரொம்ப பயனுள்ள வகையில் சத்துக்கள் வந்து விரயமாகாமல் மரத்துக்கு வந்து பயனுள்ள வகையில் அமையும். இது போன்ற ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை தான் நம்ம வந்து இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் பன்னிரெண்டாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த மார்ச் பன்னிரெண்டுல என்னன்னா, மிகச்சிறந்த ஒரு நகைச்சுவை நடிகராக விளங்கிய ஓமக்குச்சி நரசிம்மன் அவர்களுடைய நினைவு தினம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் பன்னிரெண்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இவர் புகழ்பெற்ற ஓமக்குச்சி நரசிம்மன் என்று சொல்லும்போது சூரியன் படம்லாம் எல்லாருக்குமே வந்து ஒரு ஞாபகத்துக்கு வரும். அதே மாதிரி சம்சாரம் அது மின்சாரம், அதுவும் சூரியன் படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவுண்டமணி அவர்களுடன் சேர்ந்து அவர் பண்ணக்கூடிய காமெடி வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதுலேயும் வந்து இந்த சேலத்தில் வந்து ஒரு முக்கிய பிரமுகர் கைதுன்னு இவர் சொல்லுவார். ஏன் முக்காமல் இருந்தால் அது கோயம்புத்தூரில் முக்காமல் இருந்தால் பிரமுகர் கைதாக மாட்டாரா அப்படிங்கிற அந்த காமெடியெல்லாம் வந்து மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் சம்சாரம் அது மின்சாரம் படத்தில் விசு அவர்கள் வந்து இவரை தொடர்ச்சியாக அவரோட படத்தில் பயன்படுத்துவார். அந்த படத்தில் அவரோட உடல் மொழியுடன் கூடிய அந்த நடிப்பு வந்து மிகவும் பிரபலமானது. இவருக்கு எப்படி அந்த ஓமக்குச்சி என்ற பெயர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் இவர் எல்ஐசியில் வந்து பணிபுரிந்து கொண்டே திருக்கல்யாணம் போன்ற படங்களில் வந்து நடித்தார். நாடகங்களை தொடர்ச்சியாக நடித்து கொண்டிருந்தார். சுருளிராஜன் அவர்களுடைய நட்பின் பேரில் தான் அவருக்கு பட வாய்ப்புகள் வந்து அதிகம் வந்தது. இவர் வந்து நாரதரும் நான்கு திருடர்களும் அப்படிங்கிற ஒரு நாடகத்தில் வந்து ஒரு கராத்தே வீரராக வந்து இவர் நடித்திருப்பார். அந்த கராத்தேயில் வந்து அப்போ வந்து யாமக்குச்சி அப்படிங்கிறவர் வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலமானவர். அவருடைய பெயரை வந்து இந்த கேரக்டருக்கு வைக்கலாம் அப்படிங்கிற சொல்லி அந்த யாமக்குச்சிங்கிறத ஓமக்குச்சின்னு மாற்றி அந்த பெயரை வந்து அப்போ இருக்கக்கூடிய அந்த நாடகத்தினுடைய இயக்குனர் வந்து வைத்தார். அதுவே பின்னாளில் அவருக்கு பெயர் பெற்றக்கூடிய புகழாக ஓமக்குச்சி நரசிம்மன் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஓமக்குச்சி நரசிம்மன் அவர்களுடைய புகழ்பெற்ற படங்கள் என்று சொல்லும்போது பார்த்தீங்கன்னா போக்கிரி ராஜா, அது மட்டும் இல்லை நம்முடைய குடும்பம் என் கதம்பம், இது போன்ற பல வெற்றி படங்களை அவர் நடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் எம்ஜிஆர், சிவாஜி, அது மட்டும் இல்லை ரஜினி, கமல், இப்போ இருக்கக்கூடிய விக்ரம் போன்ற இளைய தலைமுறைகள் அனைத்து படங்களிலுமே அவர் நடித்திருக்கிறார். கடைசியாக அவர் வந்து நடித்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தலைநகரம் படம் தான் அவர் கடைசியாக நடித்த படம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில படங்கள் இந்தியன் சம்மர் அப்படிங்கிற சொல்லி ஒரு ஆங்கில படங்கள்ல வந்து அவர் நடித்திருக்கிறார். இப்படி புகழ்பெற்ற ஓமக்குச்சி நரசிம்மன் அவர்களுடைய நினைவு தினம் இந்த மார்ச் பன்னிரெண்டாம் நாள். அதன் பிறகு இந்த மார்ச் பன்னிரெண்டுல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எம் எஸ் சுந்தரிபாய் அவர்களுடைய நினைவு தினம். மிகப்பெரிய பழம்பெரும் நடிகை, அதாவது நகைச்சுவை நடிகையாக அறிமுகமாகி பின்னர் கதாநாயகியாகவும் வில்லி வேடங்களிலும் நடித்து புகழ்பெற்றவர். முன்னூறு படங்களுக்கு மேலாக இவர் நடித்திருக்கிறார். சுகுண சதரேசா அப்படிங்கிற படம் தான் இவருடைய முதல் படமாக அமைந்தது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணம்மா என் காதலி அப்படிங்கிற படத்தில் எம் கே ராதா அவர்களுடன் இணைந்து நடித்திருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமங்கலம் சுப்பு அவர்களுடனும் பல படங்களில் நடித்திருக்கிறார் எம் எஸ் சுந்தரிபாய் அவர்கள். இப்படி பல படங்களில் இவர் நடித்திருந்தாலும் இவருக்கு புகழ்பெற்ற படமாக அமைந்தது என்று சொன்னால் அது கண்ணம்மா என் காதலி படம்தான். இவருக்கு ஒரு புகழ்பெற்ற பெயரை பெற்றுக் கொடுத்த படம்.
இப்படிப்பட்ட புகழ்பெற்ற நடிகை எம் எஸ் சுந்தரிபாய் அவர்களுடைய நினைவு தினம் இந்த மார்ச் பன்னிரெண்டாம் நாள். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் பன்னிரெண்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோவில் பார்த்த ஒவ்வொரு செக்மெண்ட்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.